ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டிஎல் லாட்டரியும் கெஸ்ஸிங் போட்டுட்ருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸ்ஸிங் போட்டுட்ருக்கோம் நண்பா. பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்க்குற நண்பர்கள் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா, வாட்ச் பண்ணுங்க நண்பா. அப்போ தான் நம்ம யூடியூப் தரப்புலேருந்து நம்மளுக்கு நிறையா ரெக்கமெண்ட் பண்ண நண்பா அதிக வியூவர்ஸ்க்கு. அதனால் நம்ம சேனலை பார்க்குற புதுசாக வர நண்பர்கள் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை முழுசாக பாருங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்கும் நண்பா. 8/7/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன் நண்பா. அதில் ஒரு மணி dear lottery guessing பண்ணுங்க. 582 நண்பா. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மட்டும் தான் நண்பா உட்காந்துருக்கு. இருந்தாலுமே அதில் ஒரு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆல் போர்டு நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. 3 மணி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 3 3 1 ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 1 5 நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துருச்சு நண்பா. ஏபிஎஸ்சி பிசி நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 3 4 1 வச்சுருக்கேன் நண்பா. அங்கே 1 8 3 வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 8க்கு பவர் 3 மாறிடுச்சு நண்பா. ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. 3 4 1 வச்சுருக்கேன் நண்பா. இதில் பார்த்தா நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு ஏ போர்டு நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்து கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டு நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. ஆல் போர்டு 1 பாஸ் கொடுத்துருச்சு நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன் பாருங்கள். ரிசல்ட்டு 750. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏபி வந்து 7 5 நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துருச்சு நண்பா. நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 2 போர்டும், ஏபிஎஸ்சி பிசியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 2 போர்டும் கிடச்சிருக்கு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சி போர்டில் 5 வச்சுருக்கேன் நண்பா. ஆனால் அதில் பி போர்டில் வரும், நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசி நல்ல ஒரு மாசு வெற்றி. போர்டு ஆல் போர்டு நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. 8 மணி dear lottery guessing பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 2 4 கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 2 8 8. அது பாருங்க நண்பா, நம்மளுக்கு 2 ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு. ஏபிஎஸ்சி பிசி மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நம்மளுக்கு டபுள்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நான் ஏ போர்டில் சி போர்டில் 2 வச்சுருக்கேன். ஆனால் ஏ போர்டில் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. 9/7/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. அதில் நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நம்ம கணிப்பில் வந்திருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. நண்பா 9/7/2024 அதுக்கு கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியருக்கு வந்து நம்ம தொடர்ந்து வெற்றி கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. அதனால் உங்கள்கிட்ட நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்குறது, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. அப்போ தான் நம்ம வீடியோ வந்து நிறையா பேருக்கு நம்ம யூடியூப் சேனல் வந்து யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ண நண்பா. நீங்கள் லைக் போடாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பார்க்குற நண்பர்கள் மட்டுமே தான் நண்பா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதில் நம்மளுக்கு எந்த ஒரு யூஸும் கிடையாது நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா பீப்புளுக்கு நிறையா போய் சேரணும் நண்பா. எல்லாருமே வெற்றி எடுக்கணும். அதனால தான் நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன மாதிரி நிறையா யூடியூபர் நிறையா உங்களுக்கு Kerala lottery guessing தராங்க, dear lottery guessing தராங்க, அப்புறம் ஜாக்போட்டு கெஸ்ஸிங் தராங்க நண்பா. நிறையா சேனல் இப்படி வச்சுட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க நண்பா. அதனால் நம்ம சேனலை பார்க்கும்போது முன்னாடியே நீங்கள் லைக் போட்டுட்டு பாருங்கள் நண்பா. 9/7/2024க்கான 1 மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. அதுக்கான ரிசல்ட் பார்க்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா 1 மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் ஆல் போர்டு 10 ஏபிஏசிபிசி பாருங்கள் 015120 126256. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. 0120651 162651 205715 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆயிருந்துச்சு, இன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. ஏ போர்டு 01, பி போர்டு 65, சி போர்டு 27 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு 53, ஏபிஏசிபிசி பாருங்க 030508 370704 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க 301 017 120 775 245350 நண்பா. நாளைக்கு எனக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் டபுள்ஸ் வந்தால் டபுள்ஸு ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா உங்களுக்கு என்ன மெத்தட் வருதோ அதை ப்ளே பண்ணிங்க நண்பா. இந்த ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. ஏ போர்டு 30, பி போர்டு 27, சி போர்டு 51 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நேற்று நம்மளுக்கு Kerala lottery தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துகிட்டு இருக்கு நண்பா. நம்மளுக்கு ஒரு நாள் தான் மிஸ் ஆனது இந்த மந்த் வீக்லி. இந்த மந்த்லேயே வந்து நம்மளுக்கு ஒரு நாள் தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆயிருக்கு. பாக்கி எல்லா நாளுமே தொடர்ந்து வெற்றி எடுத்துகிட்டு இருக்குது. அதனால் Kerala lottery guessing, Kerala lottery ticket போடுறவங்க ப்ளே பண்ணுங்க நண்பா. கம்மியாக ப்ளே பண்ணிட்டு இருங்க நண்பா. நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. 6 மணி டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு 21, ஏபிஎஸ்சிபிசி பாருங்க 314121 369674. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 253208 213753 224461 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு 24, பி போர்டு 50, சி போர்டு 13 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நேற்று நம்மளுக்கு வந்து 6 மணிக்கு ஏபிஎஸ்சி பிசி நல்லா ஸ்ட்ராங்காகவே வெற்றி கொடுத்துருக்கு. அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கணும் நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 65, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 651560 170721.
பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 175 128 747 742 159 796 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு 1 7, பி போர்டு 4 2, C board 9 6 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்மளுக்கு தொடர்ந்து 8 மணி ஷோவும் நம்மளுக்கு நல்லா மாசாக வெற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நம்ம மெத்தடில் பார்த்திங்கன்னா ரெண்டு பவரையும் வச்சு தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. தொடர்ந்து எல்லாருமே வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா.